என் பொண்ணு இங்கே பக்கத்தில் இருக்குது, அவங்க யாரும் விழுந்துடக்கூடாதுன்னு காப்பாற்றுற மாதிரி யாரும் இல்லை, எவனும் கண்டுக்கல. புரியுதா உங்களுக்கு? கண்டுக்கல. எல்லாருமே கைகோத்து பாருங்க, இதான் முக்கியம். அந்த அம்மா சொல்லுது, எல்லாருமே கைகோத்து கைகோத்து கொண்டு போய் பின்னாடியே எங்களை தள்ளுறாங்க. நான் சொன்னேன்ல, ஹியூமன் செயின் போட்டாங்க. இவங்க வந்து விஜய்ங்கிற ஒருத்தனுக்கு கூட்டத்தை காமிச்சு நம்ம அவன்கிட்ட பேர் எடுக்கணும். இன்னொன்று, அந்த கூட்டத்தை காமிச்சு விஜய் எங்கேயோ ஒரு இடத்துல பேர் எடுக்கணும். இல்லை மற்ற கட்சி ஆட்களை விட என் கூட்டம் ஜாஸ்திடான்னு இவன் மார்த்தட்டணும். இதுக்கெல்லாம் போட்ட வலை தான். அதில் இவனுங்களே விழுந்துட்டான். அடுத்தது இன்னும் ஒரு இடத்துல ஒரு எம்பி கேட்குறாங்க, ஒரு அம்மா, அந்த வந்தவங்கள ஒருத்தங்க, is there any failure on the part of the local administration அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்கிறாரு. இதை மொழிபெயர்த்தவர் நம்ம ஆடு மலை என்ன சொல்லுது, என்ன, he says local administration is failed.
He is saying the local administration failed.
இப்ப நான் வந்து இருக்கேன்னா மாவட்ட செயலர் விஜய் மாவட்ட செயலர் சரிபடலை.
பார்த்தீங்களா? அதான் நான் சொன்னேன், பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சுன்னு. ஒரு பிஜேபி விஜய்ங்கிற ஒரு யாரும் வருத்தப்பட்டுக்காதீங்க, இத்தனை கொலைகளை தாண்டியும் ஒருத்தன் அந்த முகத்தில் எந்த பாவமும் இல்லாமல் ஒருத்தன் வீடியோ பேசியிருக்கான். சார் சார் நான் இப்படி ஒரு கல்நெஞ்சன் நான் பார்த்ததே இல்லை வாழ்க்கையில். சரி, ஒரு நடிகை வேறு நடிச்சிருக்கலாமே. ஒருத்தனை காப்பாற்றுறதுக்கு இந்த பிஜேபி என்ன மெனக்கெடுது சார். பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சு, பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சுன்னு சொல்லிக்கிட்டே இருப்போம். அதுக்கான ஆதாரத்தை அவங்களே கொடுக்குறான். ஒன்று ஆதவர்ஜுனா போட்ட ட்விட்டு, நடிகர் விஜய் பேசின 4 நிமிஷ பேட்டி, அதெல்லாம் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஹியூமன் செயின் போட்டு தடுத்ததை ஒரு இவனே சொல்கிறான், வேறு ஒரு அம்மா சொல்லுது, நடந்த ஒருத்தர் சொல்கிறாரு கட்சிக்காரரு, அதை மாற்றி சொல்கிறான் ஒருத்தன். ஆக பழியை வந்து செந்தில் பாலாஜி மேலேயும் நடக்கிற அரசாங்கம் மேலே போடணுங்கிறதுல அது ஒரு ஏற்பாடு. மறுபடியும் சொல்கிறேன், கடைசியில் சொன்னது அந்த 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 நடிகர் பேசினது, நண்பர்களே தோழர்களே, நம்முடைய அரசியல் பயணம் இன்னும் ஸ்ட்ராங்காக, எப்படி இன்னும் 41 பேர் இல்லை, அது இன்னும் 100 பேர் செத்தாலும் பரவாயில்ல, ஸ்ட்ராங்காக இன்னும் தைரியத்தோட கண்டினியூ. என்ன தைரியம்? வெங்காய தைரியம். ஓடி போய் ஒளிஞ்சிக்கிட்டு தைரியத்தோட போய் என்னையா நீ முடிவா. விஜய்ங்கிறது ஒரு விஷம், வளர விடக்கூடாது.